எரித்தணல் கொண்டு வா, அண்ணன் கதையை வைத்து இழந்தான், அவன் கையை எரித்திடுவோம், எரித்தழல் கொண்டு வா அப்படின்னு வீமன் வந்து சகதேவனை பார்த்து பாடுற மாதிரி ஒரு காட்சி வைத்திருக்கும் பாஞ்சாலி சபதத்தில். பாரதி அப்படியே அந்த இடத்துல வீராவேசமாக பொங்கி இருப்பான். ஏன் எரிதணல்னு வச்சான்னா, அந்த தணல்னு சொன்னால் குளிர்ச்சின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் அவன் எரித்தணல்னு சொன்னான் பாரதி. இந்த படத்துக்கு டைட்டில் தணல். தணல்னா குளிர்ச்சின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கங்குகள், தீ கங்குகள், அணையா கங்குகள் அன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இது எந்த அர்த்தத்தை இவங்க படம் பார்க்குறவங்க எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னா படத்தினுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. படத்தினுடைய தன்மையை பார்த்தா எனக்கு அது என்னமோ கங்குகள், தீ கங்குகள், நெருப்பு கங்குகள், அணையாத கங்குகளாக தான் என் கண்ணுக்கு தெரியுது. அங்கே எந்த இடத்துலையும் தன் தன்மை இல்லை, குளிர்ச்சி இல்லை. ஆக இது முதல் இந்த ஏ வெண் தணல் அப்படின்னு இருக்கோம்ல, அந்த அர்த்தத்தை தான் இதில் நான் கொண்டு வரேன்னு ஆசைப்பட்றேன். கொதிக்கும் நிலையில் உள்ள, அதாவது எரிந்து கொண்டு இருக்கிற கண கங்குகள், அந்த அர்த்தத்தை தான் சொல்கிறேன். சரி, இந்த கதை என்ன? ரவீந்திர மாதவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் மெயினாக நடிச்சிருக்கிறது அதர்வா, அஸ்வின் அக்மானு, லாவண்யா திரிபாதி, போஸ் வெங்கட், அழகம் பெருமாள், இவர்கள் தான் முக்கியமான கேரக்டர்கள். என்ன ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன், இந்த கதையை விரிவாக சொல்லிட்டு போய் விமர்சனத்தை நம்ம சிதைக்க விரும்பலை. இது இந்த கதைக்கு மூல காரணம் ஆதாரம்னு சொன்னால், வேளச்சேரியில் ஒரு சம்பவம் நடந்தது முன்பு. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேங்க் ராப்பரி, அந்த பேங்க் ராப்பரியில் ஒரு போலியான ஒரு என்கவுண்டர் நடத்தப்பட்டது. அப்போது அந்த போலியான என்கவுண்டர் நடத்தப்பட்ட போது இவங்க கொள்ளையடித்ததுக்கான பணத்தை கொண்டாந்து கொட்டணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு அப்போது அமைச்சராக இருந்தவர் அல்லது அப்போது பிரபலமான தலைவராக இருந்தவர் கொண்டாந்து பணத்தை கொட்டினார் அப்படின்னு ஒரு கதை உண்டு. அந்த கதை இன்று வரை மறுக்கப்படவில்லை, மறைக்கப்படவில்லை, அப்படியே செவிவழி செய்தியாகவே வந்துகிட்டு இருக்கு. அதை அடிப்படையாக வைத்து தான் இந்த கதை பின்னப்பட்டிருப்பதாக எனக்கு தெரியுது. ஒரு ஆறு பேருங்க, அதர்வா உள்ளிட்ட ஒரு ஆறு பேர் போலீஸ் ட்ரைனிங்க்கு போலீஸு வேலைக்கு சேரணும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு. ஆக ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டரை பார்த்து ஐயா நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். அந்த ஆறு பேர் போகிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் ஏதோ ஒரு அவசர காலத்தில் ஏதோ ஒரு நினைவில் இருக்கிறாரு. போய் அன்றைக்கி நீ போயிட்டு நைட் டியூட்டி பாருங்கன்னு சொல்லி பதவி ஏற்காமே நைட் டியூட்டிக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதன் பிறகு அவர்கள் சந்திக்கின்ற சம்ப சம்பவங்கள் தான் கடுமையான சம்பவங்கள்.
நைட்டில் பூரா ஹெட்லாம்ப் போட்டுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே பாதாளத்துக்குள்ளேயே போகிறாங்க வர்றாங்க, பாதாளத்துக்குள்ளேயே போகிறாங்க வர்றாங்க. இதெல்லாம் எதுக்காக என்னங்கிறதெல்லாம் இப்போவே சொல்லிட்டா உங்களுக்கு கதை புரிஞ்சிடும். ஆனால் சொ ஒன்று சொல்லலாம், ஒரே சமயத்தில் ஒரு ஆறு பேங்கை கொள்ளையடிக்கணும். அதுக்காக அந்த ஆறு பேங்குகளுக்கும் அடியில் போ பாதாள வழி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த வேலை நடக்குது. அதுக்கு ஒரு தலைவர் இருக்கார். அந்த தலைவருக்கும் நம்ம அதர்வா முரளிக்கும் தான் மோதல். இதில் எவ்வளவு இழப்புகளை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சந்திக்குது, எவ்வளோ இழப்புகளை அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் வந்து தீவிரவாதியாக மாறுறான்னா அவனுக்கு ஒரு காரணம் உண்டுங்கிறத ஒரு கருத்தாக சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீமாக லெவலில் போகலை. தான் பாதிக்கப்படுறான், தான் குடும்பம் பாதிக்கப்படுது, தன்னுடைய சொந்த நிலம் பாதிக்கப்படுதுங்கும்போது ஒருத்தன் கொதிச்சுடுறான். நிலக்கரி சுரங்கம் வெட்டும்னு சொல்லி பசுமையான ப காடுகளை அழித்து தன்னுடைய நிலங்கள் ஆதாரங்களெல்லாம் அழிச்சிட்டு உருவாகுது ஒரு ப ஆலை, ஒரு நிலக்கரி சுரங்கம். அந்த நிலக்கரி சுரங்கத்தில் இவங்களே சொந்தமாக வேலைக்கு போய் வேலை பார்த்து சம்பாதிக்க வேண்டிய அந்த நிலத்தை சொந்தக்காரர்கள் சம்பாதிக்க வேண்டிய ஒரு பரிதாபமான நிலை. அங்கே ஏற்படுகிற கோபதாபங்கள், ஏமாற்றம், துரோகம், இதெல்லாம் ஒரு பக்கமாக இருக்குது. அது ஒரு புரட்சி படம் மாதிரி தனியாக இறங்குது. அது சிட்டியில் வந்து இந்த பேங்குகளை கொள்ளையடித்து நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறது அந்த கதை. அது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதுல சுவை கூட சொல்லியிருக்காரு. இதில் காதல் இருக்குது. அதர்வா முரளிக்கு ஒரு காதல் இருக்குது. அந்த பையனுக்கும், அதாவது வில்லனாக வர்றவருக்கும் ஒரு காதல் இருக்குது. அவர் காதலியே தன் கூடவே தெரியாமல் அந்த கூட்டத்தில் வச்சுருக்காரு. காதலிங்கிறது மனைவிங்கிறது எல்லா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வெளியே இருந்து போகிறவங்களுக்கு அது தெரியாது. ஏதோ அந்த கூட்டத்தில் போய் சிக்கிக்கிட்ட மாதிரி சொல்லுவாங்க, நினச்சிக்குவாங்க. இந்த படத்துலேயே பாராட்டத்தக்க அம்சம் என்னென்னா, சும்மா ஆடம்பரமான மாட மாளிகைகள் செட்டெல்லாம் கிடையாது. பூரா தகர டெட்டு, தகர செட்டுகள் தான். கூரை வீடுகள், சின்ன சந்துகள், இந்த மாதிரி ஒரு நெருக்கடியானது தான். எங்கேயுமே அலங்காரமான ஒரு அமைப்பையோ எதையும் நீங்கள் பார்க்க முடியாது. அலங்கார அமைப்பை பார்க்கணுன்னா இங்கே சென்னை சிட்டியில் தான் நீங்கள் பார்க்க முடியும். மற்ற கதை பெரும்பாலும் நட க கதைக்களம் வந்து பெரும்பாலும் அந்த இடத்துல தான் நடக்குது. ஒன்றாவது தெரு, ரெண்டாவது தெரு, மூணாவது தெரு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர யாருமே போய் அந்த தெருவுக்கு திலகர் தெரு, இவர் பாரதியார் தெரு, இவர் பாரதிதாசன் தெரு, இது எம்ஜிஆர் தெரு அப்படின்னு அடையாளம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இருள், ஒரு இறுக்கமான இடம். இங்கே யாரும் மக்கள் இல்லை. மக்கள் எல்லாம் பயன் பயன் பயந்து போய் இடம் பெயர்ந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணமும் கதையில் சொல்கிறாங்க.
எந்த இடத்துலையுமே கதையை மீறி, கதை ஓட்டத்தை மீறி எதுவுமே தனித்து பயணம் கிடையாது. அதர்வாவே எடுத்துக்கங்க, அருமையான நடிப்பு, எங்கேயுமே மீறலை. தன்னை ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்திக்கொள்ளணுமேங்கிறதுக்காக அவர் பாடுபடலை. தன் சக தோழர்கள் ஆறு பேர் போலீஸ் வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்காக வர்றாங்க. அந்த ஆறு பேரையும் வெளியே அனுப்புகிறாங்க. அந்த ஆறு பேரும் சந்திக்கிற சம்பவங்கள் இருக்குது பாருங்கள், எல்லாம் ஒவ்வொன்றும் தனித்தனி ஒரு சின்ன சின்ன சிறுகதைகள் மாதிரி, அதெல்லாம் புது கவிதைகள் மாதிரி. அதில் ரெண்டு பேர் இறந்து போயிடுவான், நாலு பேர் தான் மிச்சம் இருப்பான். அந்த நாலு பேரில் எவன் எங்கெங்கே இருக்காங்கிறது தெரியாது. இருக்குமோ அந்த தகர கொட்டடிகளுக்குள்ளே தான் அந்த இதுக்குள்ளே இருக்காங்க. இருள் சூழ்ந்தது, அதாவது ஒதுக்கப்பட்ட இடம் மாதிரி, அது ஒரு சேரி இடம் மாதிரி. ஊருக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல என்ன இருக்காங்க, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் தெரியாது. யாரை கொட்டு கொலை பண்ணி கொ குத்து குத்தி கொலை பண்ணி போட்டாலும் இடம் தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு கொள்கை வீரன் தன் ஒரு கொள்கைக்காக அங்கே வாழ்கிறான். என்ன கொள்கை? அவன் கொள்கைன்னா பேங்கை கொள்ளையடிக்கணும். அதுக்கு காரணம் இருக்குது, அது நியாயமான காரணம். ஆக அவன் வந்து ரிட்டையர்டு போலீஸ், ரிட்டையர்டு இராணுவ அதிகாரி, அதையும் அழகாக சொல்லியிருக்காங்க கதையில். இப்படி பல கதைகள் போகுதுங்க. அதில் அந்த அஸ்வின் அந்த அதர்வா காதல் இருக்குது பாருங்க, மென்மையான காதல். அதர்வாவுக்கு இந்த பொண்ணை பிடிச்சி போச்சு, பொண்ணுக்கும் பிடிச்சி போச்சு. ஆனால் அப்பாவுக்கு பிடிக்கல, பொண்ணுடைய அப்பாவுக்கு பிடிக்கல. அவன் கலெக்டரு, அவன் யார்? அவன் போலீஸ் கான்ஸ்டபிள். போலீஸ் கான்ஸ்டபிள்னு சொல்கிறது என்னுடைய தகுதிக்கு சரியாகுமா? போலீஸ் கான்ஸ்டபிள் என்னுடைய மருமகன் அப்படின்னு நான் ஒரு கலெக்டருடைய மகளா மகளை பெற்றவன் நான் சொல்லிக்க முடியுமா அப்படின்னு அவருடைய நியாயமான வாதம். அதே நேரத்தில் அம்மாவுக்காக குடும்பத்துக்காக பாடுபடுறவன் என்ன தியாகம், சர்வபரி தியாகமும் குடும்பத்துக்காக செய்யக்கூடிய முரளி அதர்வா, அவரை அவருடைய அப்பா விட்டு கொடுக்க முடியுமா? ஆனால் அந்த முரண்பாடுகள்னு இருக்கு, அந்த முரண்பாடுகள்லேயே அழகு அழகு அழகியல் அந்த முரண்பாடுகள்லேயே இருக்குது. அதனால தான் நம்மளால் ரசிக்க முடியுது. காமெடி ட்ராக்கே இந்த படத்துக்கு தேவையில்லைங்க, அவசியம் படலை. அதே மாதிரி இசையிலையும் கண்ணாமண்ணானெல்லாம் இசைக்கலை, டாம் டூம், ஏன்னா இது அந்த மாதிரி படம் தானே அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் இது இசைக்கலை. சூப்பராக கொண்டு போயிருக்காரு, இசை மெல்லியாக கொண்டு போயிருக்காரு. ஒரு இடத்துல வசன கவிதை மாதிரி வரும் அழகாக. ஆக இந்த நடிப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்தது அதர்வாவினுடைய நடிப்பு முதல் தரம். அதுக்கடுத்து அஸ்வின், அந்த அஸ்வினுடைய நடிப்பு. இன்னொன்று, போஸ் வெங்கட், அழகம்பெருமாள், இவங்க ரெண்டு பேருமே ஒரு நியாயமான ஒரு கோட்பாடுகள் கூட ஒரு எக்ஸ்ட்ரா கேரக்டர் மாதிரி வந்தாலும் கரெக்டாக இருக்காங்க, கரெக்டாக வேலை வாங்கியிருக்காங்க. போஸ் வெங்கட்டினுடைய கதை ரொம்ப சுகமான கதை, சோகமான கதையும் கூட. ஆக இந்த படத்தில் வந்து எந்த இடத்துலையும் எல்லை மீறலை, லாஜிக் மீறல் இல்லை. சரி, இவ்வளவும் நடக்குதே போலீஸுக்கு தெரியாமையா நடக்கும் அப்படின்னு கேட்டால், போலீஸ் அந்த வட்டாரத்தில் உள்ள போலீஸ் ஏ இன்ஸ்பெக்டரே எல்லாத்துக்கும் உடந்தையாக இருக்கிறார் அப்படிங்கும்போது அவரை மீறி என்ன நடந்துட போகுது? அதாவது ஒரு ஏரியாவினுடைய இன்ஸ்பெக்டர் அந்த ஏரியாவில் நடக்கிற வன்முறைகள், ரவுடியிசம் மற்ற எல்லாத்தையுமே தன் கட்டுக்குள்ளே வச்சுருந்தாருன்னு சொன்னால் எல்லாம் எல்லாமே அவருக்கு தெரியும்னு இருந்திருந்தால் அந்த இடத்துல என்ன நடந்தாலும் மேல் இடத்துக்கு தெரிய போகிறதில்ல. ஆக காட்டி கொடுப்பவன் அங்கேயும் இருக்கான் இங்கேயும் இருக்கான் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை வச்சுக்கிட்டு கதையை அற்புதமாக அழகாக கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் நீங்கள் பார்க்க வேண்டிய படம். தணல் அப்படிங்கிற தலைப்பில் அனலும் இருக்குது, குளிர்ச்சியும் இருக்குது. ஆகவே இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு கொடைக்கானலில் பயணித்த மாதிரியே பகலில் கொஞ்சம் வெயில், இரவில் நல்ல குளிர், அப்படிமா அந்த படத்தை அனுபவிக்கலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.